ஐயோ எரியுதுடா எரியுதுடா.
தண்ணி ஊத்துறா, தண்ணி ஊத்துறா.
தண்ணி ஊத்துறதா? தண்ணி ஊத்தி குடிச்சாலும் எரியுது, ராமா குடிச்சாலும் எரியுது, பெட்டி தூக்கிட்டு வடக்குமா போனாலும் எரியுது, கிழக்குமா போனாலும் எரியுது, நான் நாளத்துக்கு 5 நாளைக்கு சேர்த்தாலும் இங்க உழுகுறதெல்லாம் எரியுது.
எரியுது.
ஐயோ எரியுதுடா. விருமாண்டி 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 சும்மா இருந்த மகான்.
விருமாண்டி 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 விருமாண்டி. போடா, என்ன மயிலா இருக்கிற?
அண்ணே, வந்த வேகத்துல இடிச்ச இடியோ பெரிய இடியா இருக்குது.
என்ன பேர் இடியா?
பேரடி இல்ல. சற்று முன்பதாக ஒண்ணும் இல்ல. இருமே, இங்க பாருங்க, இடிச்ச இடி பெரிய இடி. ஒருவேளை நான் கார் மேல இடிச்சு போனா
காலெல்லாம் சப்டா இருப்ப நீ.
இல்ல, ஒருவேளை பிளைட் மேல இடிச்சு போனா,
பிளைட்ல
பிளைட் மேல பறக்கும், அது மேல அடிக்க முடியும். சரி, எதுல இடிச்சது தெரியல, சுத்தி பார்க்கிறேன். ஆஹா ஆஹா, எப்படின்னு அப்படியே. ஆஹா, ஐயோ சாமி சாமி. அண்ணே, பொம்பளை புள்ளனே,
எப்படி தெரியுது பார்த்தா?
மோகினி பிசாசா இருக்குமா? மோகினி பிசாசுனா இது இருக்குனே, கால் இருக்குனே. சரி, இவ்வளவு பெண்
ஓ பெண், பெண்.
பெண்ணே. தம்பி, நீ எல்லாம் பாரு, பள்ளிக்கூடம் போறியா இல்லையாடா? இப்பவே ஓ பெண்ணே. பிள்ளை பாப்பனே, பேசி பார்க்கலாம், பேசி பார்ப்போம். முடிஞ்சா கருணை தக்க வச்சுக்கலாம். என்ன சொல்றீங்க? ஹாய்.
ப
ஒருவேளை ஆட்டி பிடிச்சிட்டு வந்திருப்பாளா?
ஆகமே கேட்கடா.
ஹாய்.
ப
அண்ணே,
நீ முழிச்ச மொழி யார் மொழி முடிச்சுட்டு?
இல்ல, ஒருவேளை பிள்ளைக்கு வந்து இங்கிலீஷ் தெரியலையா இருக்குது. ஆமா, ஆ ஆ இல்ல, இங்கிலீஷ் கேட்கலாம், இங்கிலீஷ் கேட்கல, தமிழ்ல கேட்டு பார்க்கலாமே. நீ வேற பெண்ணே,
ஓ பெண்ணு,
ஆள் கிடைக்கலையா? நீ வேற, நீ வேற, நான் பட்டாரியா?
ஓ பெண்ணு.
அன்பே,
ப
இதனால இப்படி
ப ப ப.
ஓ, கன்னடத்துல பேசி பார்க்கலாம். ஏ முக, ஏ கண்ணே, நீ வா, அவனாத்த தொழாடி இவெல்லாம் இங்க சரிப்பட்டு போக மாட்டான். நீ தாடியா, நீ இது நீ போதே ஆகி 24 மணி நேரம் போதே தாடி, நீ யாத்துக்கு மனசு தாடி கம்முன்னு கன்னடமும் தெரியலையா? சரி, இதுக்கு மேல வேலையாவாதமே, கட்டி பிடிச்சி ஏற வேண்டியதானே.
ஏய் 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 மூணு வாசம் ஏய்
ஏடா டேய் பொம்பளை, ஐயோ ஐயோ ஐயோ, டேய் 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 டேய், ஐயோ
போடா, வராதடா போடா. டேய் வந்தா மானம் கெட்டு போயிடும். ஒரு பொம்பளை பிள்ளை ஊமையா நடிச்சா என்ன வேணா செய்வியா? வாடா பாக்குறேன்.
ஏடா ஏய் ஏய், எவன்டா பாஸ்கர் நாடகத்துல?
டேய்
டேய் வெளிய வாடா.
ஏய்
பொம்பளை கூட்டு சொல்லு, ரவுடி பொம்பளை கூட்டு வந்துக்கிறா. ஏடா டேய்
எவன்டா சுபாஷ் நாடா கொடுத்தே? வாடா பொறுக்கி போல வாடா. ஏய் வாடா. முகரை மூஞ்சி பாரு, பீதினவன் பீதினவன். உனக்கெல்லாம் என்ன இருக்கா? நீ மனுஷன் தானா? ஒரு பொம்பளை பிள்ளை ஊமையா நடிச்சா என்ன வேணா செய்ய வருவியா? என்ன தெருவில் தேங்காய் தெருவில் விட்டுருக்கா, நீ பேசாம வந்து கட்டி பிடிக்கிற, மானம் கெட்டு போயிட. வாடா, சரியான ஆம்பளை வாடா.
ஏய், நான் ஆம்பளை சொல்லுமா?
ஏன் நீ ஆம்பளை இல்லையா? நீ ஆம்பளை இல்லையா?
ஏய், நான் ஆம்பளை தானே?
என்னத்த நீ ஆம்பளை?
ஐயோ, ஏ மண்டை வந்து பிடிக்காதே, நான் பிடிச்சி.
ஏய் யாரா
ஒருவேளை கழுதைக்கு பிறந்திருப்பானா?
நல்ல வாயில சொல்லிடுவேன். யார் யா நீ?
நானா?
நீ யாரையா முதல்ல? ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிட்டு இருக்க, நீ பேசாம வந்து என்னென்னமோ பேசிட்டு இருக்க. கொஞ்ச நேரம் பேசாம இருந்து பாப்போன்னு பார்த்தா நீ என்ன வேணா பேசுவ, கேட்டுட்டு போவாங்களா? ஏய் நான் பாட்டு பாடுறேன், நான் நீ ஆடுறேன். யார் யா நீ முதல்ல?
நான் எதுக்கு வந்து
எதுக்கே வந்த? முகரை மூஞ்சி பாரு, மூஞ்சி பாரு, தேர்வு உள்ள தாரோட இருக்கு. இந்த வாயை பாரு, கிழிஞ்சு உள்ள மடிப்பர் சாட்டம். நீ எல்லாம் மனுஷன் தானா?
எப்படி
டேய் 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 டேய், உனக்கெல்லாம் ஏதாச்சும் இருக்கா?
மனுஷன்
மண்டை இருக்கா? மண்டையில மூளை இருக்கா? மூளையில அறிவு இருக்கா? வெக்கம் இருக்கா?
உனக்கு மண்டை இருக்கா?
சூடு இருக்கா?
இன்னும் கோவம் வந்து எனக்கு.
நெசமாலுமே உனக்கு மண்டை இருக்கா? இல்ல மண்டையில மூளை இருக்கா? மூளையில அறிவு தான் இருக்கா? வெக்கம் இருக்கா? மானம் இருக்கா? சூடு இருக்கா? சொரணம் இருக்கா? மேல இருக்கா? கீழ இருக்கா? நட்டமா இருக்கா? ஓரமா இருக்கா? ஒதுங்கி இருக்கா? சிரிச்சு இருக்கா?
ஐயோ,
டேய் கோத்தா குண்டாமேன, உனக்கெல்லாம் என்னாச்சு இருக்கா? நீ எல்லாம் சோத்தை தான் நிக்கிறியா? சோத்த நீ சொன்னனே.
நான் பிரியாணி திங்கிறேன். இது பொம்பளையா?
ஏய் நீ சோத்தை தான் நிக்கிறியா? இல்ல சோத்தோட நீ
Stop stop S T O O O O O O stop.
என்ன? என்ன இங்க எக்ஸ்பிரஸ் ரயில் ஓடுதா? ஸ்டாப் போடுற வேகமா
This is my மண்டை, மண்டை இருக்கு.
வாயில ஏதாச்சும் சொல்லிடுவேன்.
This is my you. சொல்றதை கேளுமா. ரோட்ல வந்து ஆம்பளை பார்த்து வெக்க இருக்கா, மான இருக்கா, சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, மேல இருக்கா, கீழே இருக்கா, கிழிஞ்சு இருக்கா, கிளியாம இருக்கா, நிமிர்ந்து இருக்கா, படுத்திருக்கா, சுருங்கி போயிருக்கா, சூப்பி போயிருக்கா கேக்குறியே. எனக்கு வந்து இப்படி இருக்கு.
அது என்னது?
இது வந்து அவருது அவருது இருக்கும், சொல்ல முடியாது.
அவருதுதான். ஏய்
ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுமா.
பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசியா நீ முதல்ல?
நான் வந்து இடிச்சேன், நீ ரோட்ல உன்ன ஒப்ப மாட்ட போடுறோடா,
இடிச்ச என்ன கொப்பை போட்டுறடா? கொப்பை போட்டுறடா? கொப்பை போட்டுறடா?
கொலைக்காசு உள்ள போயிருவேன்.
மாசம் புடுங்குவேன். முகரை மூஞ்சி பாரு. அண்டா இதெல்லாம் கொப்பை போட்டுறடா, கோய் போட்டுறடா, கொக்கா போட்டுறடா, கொக்கா புருஷன் போட்டுறடா, மா போட்டோட, உங்க மச்சான் போட்டோட, உங்க சித்தப்பா போட்டோட, உங்க பெரியப்பா போட்டோட.
என்னடா பொம்பளை கொண்டு தான் ரவுடி பக்கம் கூட்டு விட்டுருக்கிறீங்க?
பப்புடுக்காரனை கூட்டிட்டு வர சொன்னா பைத்தியக்காரனை கூட்டிட்டு வந்துருக்காங்க. ஏய் வாடா முதல்ல.
மண்டையில முடியுங்க கேக்குறே. உனக்கு இருக்கா அறிவு இருக்கா சொல்லு? நீ பாடி ரோட்ல வந்து ஆடிட்டு கிடக்குற, நான் வந்து இடிச்சனால போச்சு. இதே ஒரு தேசி போச்சு இடிச்சிருந்துச்சுன்னா,
ஏய்
ரெண்டு வண்டி மண்ணை தூக்கி புள்ள போட்டு இருந்துச்சுன்னா என்ன இருக்கு?
உன்னை அள்ளி போட வர சொன்னாங்களாக்கும்.
அள்ளி போடலாமா? இங்க ஆண்களுக்கு மரியாதை கொடுக்கல பரவாயில்ல, ஒரு ஜானுக்கு மரியாதை கொடுத்து பேசுமா?
இருக்கா?
இருக்கா? வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன்.
இல்ல கேறாங்க, செத்து போயிடுறாங்க நீங்களாம்.
இல்ல அப்படி இல்ல, நான் உங்க பக்கம் போயிடலன்னு சொல்லிட்டு வீட்டை பிடிங்கி வச்சுட்டாங்க.
அப்படி சொல்லுங்க. நீங்க யாரு, எதுக்கு வந்த, என்னத்துக்கு வந்த, யாரைய புடிச்சுக்கிட்டு யோசனை கேட்க வந்த?
நக்கலுக்கு கேக்குறியா?
அசிங்கம் பேசாத, நான் அசிங்கம் பேச மாட்டேன். அசிங்கம் பேசினா எனக்கு பிடிக்காது.
பாவம் நீ அசிங்க பேச மாட்டேன் தெரியும் எனக்கு.
ஆமா, பேசவே மாட்டேன். ஏன் எப்ப நீ விளக்கு பிடிச்ச?
விளக்கா?
இல்ல விளக்கு பிடிச்சாதானே தெரியும், அதான் கேட்டேன்.
இல்ல எனக்கு லைட்டு பிடிச்சாவே தெரியும்.
இல்ல அது தெரியும், இப்போ ட்ரெண்டிங் அதானே.
இங்க வருமா ஓவரா பேசுற நீ, அடிச்சு ஆப்பாயில் போட்டுருவேன்.
நீ ரொம்ப ஓவரா பேசுற, புடிச்சு புளிப்பாயில் போட்டுற பாத்துக்க.
புடிச்சு குத்த வச்சு கமுத்தி என்னன்னு கேட்டா
குத்துற குத்துற துண்டா குடிக்க அண்ணன் காவடி எடுத்துட்டு போயிருவேன். வாயப்பாரு வாயப்பாரு, வண்டலூர் சூவாட்டம்.
இவன் வாயப்பாரு வாக்கியா மாறி போய் ஊரு.
ஐயோ வாயப்பாரு, கிழிஞ்சு விட மணி பரசாட்டம்.
இவன் வாயப்பாரு பழைய பஸ் ஸ்டாண்டு.
ஏய் எடுத்து அடிச்சேன்னு வை,
ஏய் சரி, ஒரு சந்தேகம், கிழிஞ்சு போன மதிப்பு என்கிட்ட இருக்குமா உங்ககிட்ட இருக்குமா?
உன் வாயில இருக்கும்.
வாயா
உன் வாயை பாரு, அப்படித்தான் இருக்குது. நல்லா வண்டலூர் சூவாட்டம்.
உன்ன மாதிரியாவா இருக்குது?
ஏய்
ஐயா இங்காரே, ஆண்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுமா? ஆண் இல்லை என்றால் பெண் இல்லை, ஆண் இல்லை என்றால் அங்கே ஒரு அனுபவம் அசையாது.
நீ பெண்ண, பெண் இல்லை யானை இல்லை, பெண் இல்லை என்றால் அங்கு ஒரு அணுவும் அசையாது.
எனக்கு தான் பரிசு, எனக்கு தான் பரிசு.
எனக்கு தான் பெருசு.
ஏய் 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 ஏய்.
ரெண்டு பேரும் டேப் எடுத்துட்டு வரேன்.
ஓசியில சண்டி பார்க்கலாம் பாக்குறாரு.
இல்ல
போய் உட்காருப்ப. புள்ள மாலை ஓட்டுறதுல ஒரு அளந்து மட்டும் பாப்பாராம். வெளியே சொன்ன
அளக்கிற வேலை எத்தனைப்பா
பாவனுக்கு கல்லு முள்ளு அளந்துட்டு வந்து பாவத்துக்கு கம்மியா பாவம்.
எத்தனை கவர்மெண்ட் இடத்துல நீ பட்டா போட்டிருப்ப? இங்க வருமா, நான் தான் மேல, நான் தான் மேல.
கேளு, நான் தான் மேல, நான் தான் மேல.
இப்பெல்லாம் மாத்தி மாத்தி செய்யறாங்க.
என்னத்த
இங்க ஒரு ஒழுங்கா பேசிக்குமா?
நீ ஒழுங்கா பேசிக்கையா?
இங்க என்ன பண்றீங்க?
நீ எங்க என்ன பண்ற?
நானா?
நானா நானும் இங்க வியாபாரம் பார்க்க தான் வந்திருக்கேன்.
நான் இங்க வியாபாரம் பாக்குறேன். நீங்க என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
நான் இங்க எல்லாம் இந்த பழ வியாபாரம் பார்க்கறேன். நீங்க என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
நானா? நான் வாழைப்பழம் வியாபாரம் பாக்குறேன்.
யாரு?
வாழைப்பழம், வாழைப்பழம்.
வாழைப்பழம். என்னென்ன பழம் விற்கிறீங்க?
நான் வாழைப்பழம் மட்டும் தான் வைக்கிறேன்.
வாழைப்பழம் மட்டும் தானா? வாழைப்பழத்துல என்னென்ன பழம் விற்கிறீங்கன்னு கேட்டேன்.
செவ்வாழை, கற்பூர வள்ளி, மொந்தை.
எது எது?
மொந்த வாழைப்பழம் பார்த்துருக்கீங்க இல்லையா?
நான் பார்த்தது
பெட்டிக்காரர் போனாலும் கொடுத்தல.
ஏய் ஏய்
கொடுத்துட்டியா?
இந்தம்மா, நீ வியாபாரம் பரவாயில்ல.
கொடுத்துட்டாரா?
இதுல யார் படத்துல கொட்டை இருக்கு?
கேளுங்க அவர்கிட்ட.
என் பழத்துல கொட்டையே இருக்காது.
என் பழத்துலதான் கொட்டை இருக்கும்.
கொட்டை கொட்டை இருக்குதா?
இழந்த பழத்துலங்க, இழந்த பழத்துல கொட்டை இருக்கா இல்லையா?
எந்த படத்துல கொட்டை இருக்குது?
ஏன் தப்பா பேசுறீங்க?
அதனால
என் வியாபாரத்தை நான் சொல்றேன், உங்க வியாபாரத்தை எடுத்து ஓதுங்க அப்புறமா.
சரிங்க சொல்லுங்க, நான் ஓதுறேன்.
இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம், இது செக்கச்ச வந்த பழம். ஐயா இது இலக்கின பிறந்த பழம். நான் எத்தனையோ பேர்த்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா, இழந்த பழம் போல ருசி பாத்தியா? கைக்கு அடக்கமா நான் பிச்சு பார்க்க மாட்டோமா? இழந்த பழம், இழந்த பழம் உனக்கு தான். சிவந்த பழம், சிவந்த பழம் உனக்கு தான். உனக்கு தான். உனக்கு தான். இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம். உங்க வியாபாரத்தை எடுத்து போதுங்க.
ஏங்க ஒரு சந்தேகம், ஓதம் இருக்குதுங்க.
ஏன் ஓதலையா?
ஓதமெல்லாம் எனக்கு இல்லை, அது தாளக்காரருக்கு தான் ஓதம் இருக்குது.
ஐயோ, சந்தேகத்தை கேளியா?
இங்க பாருங்க, இது மலை இழந்தியா இல்லை நாட்டு இழந்தியா? அப்பவே நினைச்சு வரும்போது
என்னன்னு?
எழுத்தாப்புல வந்தேன். காலைல கொஞ்சம் மூஞ்சி முடிச்ச மூஞ்சி சரியில்லை, இன்னைக்கு தப்பிச்சுட்டா நூத்துக்கு சாவு கிடையாது உனக்கு. சரி, உங்க போல வியாபாரம் இழந்த போல வியாபாரம்.
ஆமாங்க,
ஏன் வியாபாரம் வாழைப்பழம் வியாபாரம் எப்படி தெரியுமா?
சொல்லுங்க.
வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழம்.
வாழே போலாம்.
நாடகம் முடியட்டும் போலாம்.
வாழைப்பழம்.
வா, நானும் அதான் சொன்னேன், நீங்க வாழே போலாம், நீங்க நாடகம் முடியட்டும் போலாங்கிறேன்.
அவர்கிட்ட பேசி 10 பேர் அவருக்கு ஸ்டாண்ட் எந்திரிக்காது.
வாழை போலாம் இல்ல வாழை பழம்.
அவன் அப்படி சொன்னா எப்படி?
ஆமா, அதனால இது செக்காச்ச வந்த பழம், கைக்கு அடக்கமாய் இருக்கும் பழம், இது எல்லாரும் வாங்கும் பழம், இது எனக்குன்னு பிறந்த பழம். எத்தனையோ பட்டுக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா?
எல்லாத்துலயும் போய் வாழைப்பழம் பாக்குறதா என்னோட வேலையா? அண்ணாக்க ஏய் ஏய் வாயில ஏதாச்சும் வந்துட்டு வச்சுக்க.
ஏங்க
எத்தனை பேர்த்த பாத்தீங்கன்னா என்னை பார்த்தா அப்படி தெரியுதா உனக்கு?
எல்லாத்துக்கும் கொண்டையில தான் வரும், உனக்கு வாயில் வருமா?
ஏய், ஓ முகரை மூஞ்சி பாரு.
வியாபாரங்க, வியாபாரம்.
வியாபாரத்தை தாங்க சொல்றேன். எல்லாருமே என்ன வாழைப்பழம் வியாபாரம் பாக்குறாங்களா?
இல்ல ஒவ்வொருத்தரும் பார்ப்பாங்களே.
அப்ப எல்லாத்துலயும் போய் என்னை பார்க்க சொல்றீங்களா?